என்னவா
ஒண்ணும் இல்லப்பா. ஆ, நல்லா சோத்தை வடிச்சு வடிச்சு கொட்டுறல்ல, சும்மா பாத்துட்டு விட்டானுங்களா அப்பா கை உங்கத்த பாத்துட்டு? நேரம் நான் அங்க இருந்ததுன்னா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? இவன் வேற, உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
என்ன அப்படியே தீத்துருவியா?
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
போ வேலையை பார்த்துட்டு சொல்லு. ஆ, இங்க வெட்டி முண்டம் வீணா போன தண்டம் ஒண்ணு இருக்குல்ல, அது கேக்குது கேள்விய. ஆ, மாப்பிள்ள அப்படியே மாப்பிள்ளன்னு சொல்லு, ஒண்ணுத்துக்கும் யூஸ் இல்லாத மாப்பிள்ள. இப்ப எதுக்கு சிரிச்சிட்டு இருக்க?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஹலோ,
என்ன பிரச்சனை அப்படியே தீர்த்து வச்சிருவீங்களோ?
பிரச்சனை தீர்த்து நீ
என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்படி என்ன என்ன பண்ணுவ நீ?
அங்க கட் பண்ணு,
மா மா இவன் ஒருத்தன் வந்துட்டு இப்ப உயிரை எடுத்துட்டு ஒரு நிமிஷம் இரு நீ.
கட் பண்ணு, கட் பண்ணு.
மா இருமா கூப்பிடுறேன், தலைவலி வந்துருச்சு,
அத்தை நான் உங்களை கூப்பிட்றேன் அத்தை, இன்னொரு 5 நிமிஷம் உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன். ஆ பை பை.
போனா குடு.
என்ன சொன்ன? என்ன பிரச்சனை? உங்க அப்பா மேல கை வச்சிட்டானா? யார் அங்க இந்த பக்கத்து வீட்டுக்காரனா? ஆ, அந்த மடக்குள்ள மாடசாமி தானே? radha, 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிருந்தேன்னு உனக்கு தெரியாது.
என்ன
நான் உன் கூட வாழ்ந்தது மட்டும் தானே தெரியுது.
என்ன
அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருந்தேன்னு தெரியுமா?
தெரியாது.
பழைய பாஷாவா ஆக வேண்டிய நிலைமையை கொண்டு வந்துடாதீங்க, சரியா?
பழைய பாஷை
நான் சைதாப்பேட்டையில் என்ன இருந்தேன், எப்படி இருந்தேன், என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சிச்சு. இங்க பாரு, குடும்பமே ஆடிடும்.
என்ன? போடா.
இன்னும் 1 மணி நேரத்தில் உனக்கு ஒரு ஃபோன் வரும். உங்க அம்மாவை திருப்பி கூப்பிடுவாங்க.
எதுக்கு
அந்த மடக்குளம் மாடசாமி ஆத்துல மதக்கடான்ட்டு.
நீ வேற காமெடி பண்ணிட்டு தெரியாதனா?
காமெடியா?
உனக்கும் அந்த சண்டைக்கு சம்மதமே கிடையாது.
ஏய், என்னைய வந்து சீரியஸாவே பார்க்க மாட்டீங்களா நீங்கெல்லாம்? என்னைய வந்து காமெடி பீஸாவே நினைச்சிட்டீங்களா?
பின்ன பார்த்தால்ன.
raviraj comedy பண்ணி தானே பார்த்துருக்கீங்க,
கொஞ்சம் காமெடி பண்ணா வில்லன்றதே மறந்துடுவீங்களே. திரும்ப வில்லன் பண்ண ஆரம்பிச்சேன்னு வைய, தாங்க மாட்டீங்க.
வில்லத்தனம் பண்ணி பார்த்தது இல்லையே.